டைலாக். ஆமா ஆமா, சவுத் தேவி டைலாக். நிவேதா நிவேதா இல்ல, அது என்னன்னா ஒரு அக்காவுக்கு 760 பேர்கிட்ட ஃபாலோவர் இருந்தாங்க. ஆனா வந்து வாட்ச் அவர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருந்துச்சு. வாட்ச் அவர் கட்டமே கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருச்சு. ஏன்னா அது வந்து இளவரசன் காமெடி பண்ணாதீங்க. அசோக் தேவி. ஆமா ஆமா, ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய். அவங்களுக்கு வந்து அந்த கம்ப்ளீட் அந்த வாட்ச் அவர் கம்ப்ளீட் கட்டமே ஆகி க்ளோஸ் ஆகி அப்ளைக்கு வந்துட்டு, ஆனால் சப்ஸ்கிரைபர் வரவே கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த ஒரு வீடியோ மட்டும் 3 லட்சம் வியூஸ் போயிருக்கு. அதனால அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வந்துட்டு 4000 மணி நேரம் சாரி வாட்ச் அவர் வந்துட்டு சப்ஸ்கிரைபர் வரல. சப்ஸ்கிரைபர் வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணாங்க. ஷார்ட்ஸ் போட்டு சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு அப்புறம் தான் மானிட்டேஷன் அப்ளை பண்ணாங்க. இனிய காலை வணக்கம். ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. ஹாய் முகேஷா முருகேஷா. சிரிக்க வைக்கிறேன் ரொம்ப கஷ்டம். ஆமா ஆமா, சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம் இளவரசன். ஆமா ஆமா, சனிக்கிழமை போற மாதிரி இருக்கும் அது சென்னைக்கு. அக்கா என்ன சாப்பிட்டீங்க? நானா இந்த இது தோசை. இனிய காலை வணக்கம் சிஸ்டர். என்ன சாப்பாடு? பாப்பா தம்பி எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. எல்லாமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். டெல்லியில் இருந்து ரிப்போர்ட்டர் ராஜு. வாங்க வாங்க. ஒழுங்கா பேசுங்க. நல்லா தானே பேசிட்டு இருக்கப்பா. தப்பா ஒண்ணும் நான் பேசலையே. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். இல்ல தப்பா பேசுற மாதிரி யாருக்கும் தெரியுதா? ஒழுங்கா பேசுங்கன்னு ஒரு நண்பர் அனுப்பியிருக்காரு. என்னாச்சு? புதுசா சேனலுக்கு வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து யாருமே லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. எவ்வளவு பேர் இருக்கீங்க? எனக்கு இப்போ எத்தனை பேர் இருக்காங்கன்னா 140 பேர்கிட்ட எனக்கு காட்டுது. ஆனா வந்து நீ யாரும் லைக்கே போயில. வெறும் 11 லைக். அது ரெகுலரா வர்றவங்க தான் எனக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க தான் லைக் போட்டிருக்காங்க. வேற யாருமே லைக்கே போடல. ஒரு லைக் போடுங்க உறவுகளே. லைக் போடுறதுனாலலாம் எங்களுக்கு காசு கிடைக்காது. ஏன் அப்படின்னா லைக் போட்டீங்கன்னா கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு போகும். அதுக்காக தான் உங்க லைக்கு கேட்குறேன். ஒரு லைக் போட்டு விடுங்க. சரி உறவுகளே, நான் தட்டை கழுவிட்டு வந்துடுறேன். தட்டை கழுவிட்டு வந்துட்டு பேசுவோம். காலை வணக்கம். காலை வணக்கம்ப்பா. கார்த்தியா காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. காலை வணக்கம். ஏய், சண்டை போடாதீங்க.
பவர் கட்லாம் கிடையாது, எங்களுக்கு மட்டும் தான் கரண்ட் போயிருக்கு. என்னன்னு தெரியல. அங்கெல்லாம் கரண்ட் இருக்கு. நான் இப்பதான் பாக்குறேன். பவர் கட்லாம் கிடையாது, எங்களுக்கு மட்டும் தான் கரண்ட் போயிடுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல. ஒருத்தர் அன்லைக் பண்ணிட்டு போயிட்டாங்க. 12 லைக் இருந்துச்சு, 11 லைக் ஆயிடுச்சு. சரி போட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பவர் கட்டு கிடையாது, எங்களுக்கு மட்டும் தான் கரண்ட் போயிருக்கு. எப்போ வரப்போகுதுன்னு தான் தெரியல. எங்கள் சைடு கரண்ட் போனாலே சீக்கிரமே வராது. மொத்தமாக கரண்ட் போச்சுன்னா வந்துடும். மொத்தமாக கரண்ட் போனால் மொத்தமாக ஆஃப் பண்ணியிருக்காங்களா சரின்ட்டு வந்துடும். ஆனால் எங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் கரண்ட் எங்கள் தோப்புக்கு போயிடுச்சுன்னா வரவே வராது. காலையில் இந்த மாடு அறுத்துட்டு போனது பார்த்தீங்கன்னா எப்படி கயிறை வந்து தன்னாக்கில் வந்து பிடிக்கலை. ஒரு மாட்டுக்கு வந்து கயிறு கழுத்துலேயே கிடையாது, இன்னொரு மாட்டுக்கு வந்து கயிறு அறுத்துட்டு இருந்துச்சு. கயிறு அறுத்தது கூட கழுத்தில் பிடிச்சல, இன்னொரு மாட்டுக்கு கயிறே கழுத்தில் கிடையாது. கழுத்தோடு பிடிச்சி அது என்ன ஆயிடுச்சுன்னா இன்னொரு மாடு எந்திரிச்சிச்சு. இது வேகமாக ஓடின கட்டி போட்ட மாட்டோட இது எந்திரிச்சு ஓட போணுச்சா, ஓடுனதுல சிக்கிட்டு கழுத்து அந்த ஆக்கில் பிடிச்சி அப்புறம் வந்து கட்டி போட்டேன். வேற கயிறுல கட்டி கொண்டு போய் போட்டு இப்போ அவங்க கொண்டு போய் புல்லுல கட்டி போட்டிருக்கேன். கட்டி போட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே தான் இருந்துட்டு நாற்று ஒரு 10 கட்டுக்கிட்ட நாற்றை வந்து வம்பாக்கிட்டு.